கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவின் வேளாண் ஏற்றுமதி 2 மடங்கு அதிகரித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளாண் துறையில் 35,440 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 முக்கிய திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் வேளாண் மற்றும் அதை சார்ந்துள்ள பல்வேறு துறைகளில் 42,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள பல திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டி வைத்தார். பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் மற்றும் பருப்பு வகை உற்பத்தியில் தன்னிறைவு திட்டம் ஆகியவற்றை அவர் அறிமுகப்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் நாட்டின் வரலாற்றை உருவாக்கிய 2 சிறந்த ரத்தினங்கள் பிறந்த நாள் என்றும் கூறினார். பாரத ரத்னா ஜெயபிரகாஷ் நாராயண், நானாஜி தேஷ்முக் இந்தியாவின் மகத்தான மகன்கள் என்றும் கிராமப்புற இந்தியாவின் குரலாகவும் ஜனநாயகத்திற்கான புரட்சியின் முன்னோடிகளாக அவர்கள் இருந்தனர் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் தொடங்கப்பட்டுள்ள 2 முக்கிய திட்டங்கள் நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்த திட்டங்களுக்காக மத்திய அரசு 35,000 கோடி ரூபாய்க்கும் மேல் ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
मां भारती के दो महान रत्नों की जन्म जयंती है। भारत रत्न श्री जयप्रकाश नारायण जी और भारत रत्न श्री नानाजी देशमुख, ये दोनों ही महान सपूत ग्रामीण भारत की आवाज थे, लोकतंत्र की क्रांति के अगुवा थे, किसानों और गरीबों के कल्याण के लिए समर्पित थे।
முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். சிறப்பாக செயல்பட்ட இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம், மைத்ரி தொழில்நுட்ப வல்லுநர்கள், பிரதமரின் விவசாய வள மையங்கள், பொது சேவை மையங்கள் ஆகியவற்றிற்கு சான்றிதழ்களை பிரதமர் வழங்கினார்.